ஒரு இங்குழந்த இங்காரேடா யாமக்கீழாம் நான் மலையனூரோ ஒரு மலையனூரு இந்த மலையனூரு நான் எல்லையில நான் மலையனூரோ நான் வளர்ந்தவடா நான் மாயனுக்கும் தங்கையிடா நான் அக்கினியில் பிறந்தவடா நாரிராமே தங்கையிடா நான் நெருப்பியில பிறந்தவடா நான் சிவலோகோ ஈஸ்வரிப்பா நான் சிவனுக்கும் மங்கையாறு.
ஆமாம்மா. தாயே
ஹாய்,
ஆதிசக்தி.
இந்த சிவலோக எல்லை விட்டு இந்த உலகத்து மக்களிடம் ஓடோடி வந்த மகனே உத்தரவிட்டேன்.
ஆமாம்மா. ஆமாம். ஆமாம்மா. ம்.
அன்பு உள்ளம் சென்றேன்.
ஆமாம்.
அருள் வாக்கு பேச வந்தேன்.
ம்.
ஆலயத்தில் பல நாளாக அருள் அருள்வாக்கு செலுத்தி உங்களுக்கு ஆனந்த விளையாடிச்சா அவதாரம் மாறி போச்சா?
அம்மா. ஆமாம். ஆமாம்மா. ஆனந்தமாக விளையாண்டுச்சுமா.
<laughs> என் சொல்ல புரிஞ்சதெல்லாம் மாறாமல் வந்துச்சா இல்லை மாறி போச்சா?
மாறாத வருது. மாறலம்மா.
<laughs> என்னென்ன போட்டுனே அதெல்லாம் மாறாமல் வந்துச்சாடா மகனே.
ஆமாம்மா. மாறாத வருதுமா.
அதே போல் என் சொல்லுக்கு கட்படணும்னு அனைவருக்கும் சொல்லி வச்சிருக்கிறேன்.
ம். ம். ஆமாம்மா.
சொல்லு கட்பட்டா சோதனைக்கு வருவேன், சொல் மாறி போனால் சோதனை மாறி போயிடும்னு சொல்லியிருக்கிற மகனே.
மெமரி இல்லைம்மா. ஆமாம்மா.
அதே போல் உங்கள் காலகட்டம் தொல்லை துன்பங்கள் துணையாக வரும் காலமெல்லாம் நான் விளையாட்டுக்கு வந்த போதே சொல்லிட்டேன்.
ம். ம்.
நாற்பது ஆண்டு வருமுடா மகனே. வரும்போது உலகத்தில் பல அலிகண்டம் வரும்ங்கிற உத்தரவு.
சரி.
எப்படிமா வரும்னு கேட்டேன். வண்டி வாகனங்கள் ஒதுங்க முடியாதுடா மகனே. ஆலை விருட்சங்கள் உலகெங்கும் சந்து புந்தெல்லாம் ஆலையாகும், பணச்செடியெல்லாம் ஆலை உற்பத்தியாகும். நீங்கள் தேடி போகும் நேரம் வரும். தேடி போகும் நேரத்தில் நான் வந்து முன்னணியாக சொல்லியிருக்கிறேன்.
சரி.
உங்கள் வாகனம் இல்லாமல் மரபொருள் காந்தம் ரைட்டு இல்லாமல் இருந்தீங்க நான் வரும்போது.
ஆமாம்மா.
இதெல்லாம் வந்து காந்தம் ரைட்டு வண்டி வாகனம் பொருள் எல்லாம் வரும்டா.
எல்லாம் வருங்க.
நாற்பது ஆண்டுக்குள்ளே நான் முன்னே வந்திருக்கேன்.
ஆமாம்.
அதுக்கு மேலே எல்லாம் பூமிக்குள்ளேருந்து வராங்க.
ம்.
வந்தால் கலியுகத்துக்கு அலும்புன்னு கண்டுக்குங்க.
ம். சரி.
தர்மம்னு சொல்லலை, அலும்புன்னு சொல்லிட்டேன். ஏமா அலும்பு தேவர்கள் வந்துன்னு கேட்கலாம். அதமம் பிள்ளை சூனிய நூறு பேர் பத்து பேர் தான் தர்மம்.
அதிகம். ஆமாம். ஆமா.
இந்த பத்து பேர்த்த தர்மத்தை காக்க நான் அதமும் விளையாடும் தர்மம் அழியுன்னு சொல்லிட்டேன்.
ம்.
சொல்லும்போது அப்படி சொல்லிட்டு இருந்தா.
ம்.
அப்போ தர்மங்கள் அழிஞ்சா அதமத்துக்கு எவ்வளோ கொண்டாட்டம் இருக்கும்?
ஆமாம்மா.
ஏம்மா நீ இப்படி சொல்லிட்ட அப்படிங்கிறது ஒரு கொண்டாட்டம் ஏற்படுமே, நீ சொன்ன சொல்லி எங்களுக்கு சரியில்லையேன்னு கேட்டீங்க.
ம். ஆமாம்மா.
மகனே, அதுக்கெல்லாம் நாங்கள் பூமிக்குள்ள இருக்கிற தேவர்களாக விளையாட்டுக்கு வரணும்.
ம். ம்.
கட்டாத கட்டடமெல்லாம் கட்டி முடியும், செய்யாத ஆளுங்கெல்லாம் ஆராதனை பூசையாகும். திருப்பியும் கலியுகத்தை நாற்பது ஆண்டு தாண்டி விட்டா அழிகண்டம் வருதுன்னு பாருங்கடா மகனே.
ம்.
ஏன்னா உலகப்போர் தொடரும், நாட்டுக்கு நாடு கலகரம் வரும், அதுக்கு மேற்பட்ட துன்பங்கள் வலை போட்டு வரும்.
ம். ம். ம்.
உங்கள் துன்பங்கள் வரும் துணையாக இருக்கும்போது சொன்னனே, ரெண்டாண்டுக்குள்ள நிலையடா வண்டி வாகனம் பொண்ணு பொருள் எல்லாம் நின்று போயிடுன்னு சொன்னேன்.
ஆமாம்மா.
எல்லாம் நின்று போச்சு.
நின்னு போச்சும்மா.
அதுக்கு மேலே இப்போ சொன்ன ஒன்றரை ஆண்டுக்குள்ளே பெரிய ஒரு அளவு வருதுன்னு. இப்போ அந்த நோய் பெரிய நோய் வந்து எல்லாத்தையும் மோதி பார்த்துட்டு போயிருக்கு.
ஆமாம். ம்.
அதனால் நான் அப்போ என்ன சொன்னேன், எல்லை கிராமம் கெட்டி பிடிச்சிக்கிறேன், பெரும் முகத்துக்கு விடாமல் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னனே, அது எவ்வளோ அடி காப்பாற்றிருக்கேன்னு நீங்கள் நம்பணும் மகனே.
ஆமா. ம். ம். ஆமாம்மா. ஆமாம்மா. நிறையாம்மா. ஆமா.
சொன்ன சொல் மாறாத அம்மா துணை வந்துட்டாளே, நீங்கள் நம்புங்க.
ஆமா. ம்.
சோதனை வஞ்சகம் பிள்ளையும் விளையாட்டு எனக்கு பிடிக்காது.
ம்.
<laughs> இறைவனைங்கிற வார்த்தையிலேயே இருந்தப்பா பாவம் எனக்கு தலைக்கு மேலே போயிடுச்சேன்னு என்னை கேட்குறா.
ம். ஆமாம்மா.
சின்ன வயசுல இருந்து பட்டினி பசி, ஒரு நேரம் உணவு இல்லாமல் ரெண்டு நேரம் உணவோட இவ்வளவு காலம் எல்லா பொருளையும் வெறுத்து உணவளிக்க முடியாத ஒரு பந்தி ஆயிருக்கிறான்.
ஆமாம்மா. ம். ம். ஆமாம்மா.
அப்போ சொன்னேன், ஒரு பஞ்ச குடிசல் இருக்கிற நான் வந்து விட்டேன், என் சோதி அழியாத நீங்கள் வார்த்தை மாறாமல் இருந்தா கோட்டை கோபுரம் கொடிக்கம்பம் எல்லாமே பறக்கும், கவலைப்படாதீங்கடான்னு சொல்லியிருந்தேன்.
ஆமா. ம். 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 ஆமாம்மா.
அது இவ்வளோ காலம் ஆட்சி செலுத்திட்டேன்ல, அதுக்கு மேலே அலங்கோலம் வரும் துன்பம் வரும்னு சொல்லியிருந்தேன்ல.
ஆ. ஆமாம்மா.
இப்போ துன்பமும் அலங்கோலமும் வந்துடுச்சா?
வந்துருச்சும்மா.
அதுவும் ஏற்றம்னா பல உடஞ்ச கட்டத்தில் கால் வச்சாலும் புட்டிச்சே கொட்டி போயிருந்தேன்.
ம்.
அதுக்கு பிறகுதான் புட்டிட்டு போயிடுச்சு.
ஆமாம்மா.
அது என் மேலே கூட சொல்லாதீங்க.
இல்லைம்மா.
வேண்டாங்கிற காரியத்தை வேணும்னு செஞ்சால் கட்டம் கட்டம் தான்.
ம். ஆமாம்மா.
வேணும்னு சொல்லி செஞ்சால் அவனை காப்பாற்றுவான்னு நம்பிக்கை தான்.
ம்.
அதை நீங்கள்லாம் புரிஞ்சுக்குங்க.
சரிம்மா.
என் கூட வேலை செய்யும் எனக்கு துணை மக்கள் ஆறு மக்கள் போடுவேன், உங்கள் மக்கள் ஒருவர் கூட எனக்கு துணைக்கு வர மாட்டாங்கன்னு சொன்னேன்.
ம்.
இப்போ யாராச்சும் துணைக்கு வராங்களா?
ம். இல்லைம்மா.
சொன்னது என்ன நடக்குது?
ம். சொன்ன சொல்லு கரெக்டாக தான் நடக்கும்.
வந்தாலும் பயம் பத்தியோட நீங்கள் அன்னாடும் பத்தி பயத்தோடு இருக்க முடியாது.
ம். ம்.
வந்த மக்களும் விரதம் வேதங்கள் கைப்பிடித்து வர முடியாது.
ம்.
அரைக்குறையாக வந்து ஒவ்வொரு காரணமும் கலந்து கொண்டு இருக்காங்க.
ம்.
முன் காலத்தில் சரியான விரதம், சரியான பத்தி, சரியான வேகம்.
ம். ம்.
அந்த வேகத்தில் எவ்வளோ சந் சத்தம் கொடுத்தேன், இப்போ எவ்வளோ சந்தமாக இருக்குது.
ஆமாம்மா. ஆமாம்.
பயம், பயத்துக்காக இருக்கும் அனைத்த வரமும் இருக்குது.
ம். ஆமாம்மா.
பத்தி மீறி பயமாயிட்டு போனால் அதுக்கு தகுந்த சோதனையும் இருக்குது மகனே.
சரி.
அதுக்காக இந்த பச்சளை மக்களுக்கு இந்த விளக்கு பூசை, உங்கள் வீட்டில் வஞ்சகம் பிள்ளையும் இதெல்லாம் நடமாட்டம் இருந்தால் நான் நிறமனையில் வரும்போது எல்லோரும் விளக்கெடுத்து வாங்க அப்படின்னு வெளிச்சம் கொண்டு வாங்க.
ம். ம். சரி.
இருட்டில் போனால் எதுவும் எடுக்க முடியாது.
ஆமாம்மா.
விளக்கில் எதை வச்சாலும் எடுத்துருவாங்க.
ம்.
வெளிச்சத்தை குடும்பம்னு வேண்டுங்கன்னு உங்களுக்கு ஒரு பரிவர்த்தனை சொன்னேன்.
ஆமாம்மா.
அதுக்கு மேலே அந்த பரிவர்த்தனையை செஞ்சாச்சு.
ம்.
அதை எல்லாரும் செய்ய போகிறது இல்லை.
ஆமாம்மா.
அதை பாதியில் விட்டுட்டு என்னென்னமோ கதை எழுதுறாங்க. அந்த கதைக்கு எப்படி கட்டம் நல்லா வரும்?
ம். நல்லா வராது.
பசிக்கு சாப்பாடு போட்டு பழியாக பேசினா சாப்பிட்ட சாப்பாடு ஏற்க முடியுமா?
முடியாதும்மா.
அப்படி பாதி மக்கள் என்ன தூக்கி எறிகிறாங்க மகனே.
ம். ம்.
வாங்குற வரம், கேட்குற சொல், இந்த மக்களுக்கு இந்த வரம் கொடுக்கறது நான் ஒன்று கூட மாறவில்லை.
ம். ம். ஆமாம்மா.
வந்த நாளிலிருந்து இந்த பச்சளையினால் துன்பங்கள் தீராத துன்பங்களை தீர்த்து தான் வச்சிருக்கேன் நான் வெளியே.
ம்.
அதை அழிக்கவே இல்லை யாரையும்.
இல்லைம்மா.
அவங்களுடைய விதி கண்டத்தில் அழிஞ்சாங்களே வெளியே.
ம்.
என் மூலிகை பருவத்தில் யாரையும் நான் அழிக்கவில்லை.
இல்லைம்மா.
ஆறாரும் செஞ்சிருக்கிறேன்.
ஆமாம்.
அதை போல் இனிமேல் விளையாட்டுக்கு வந்துட்டா இன்னும் பல வேலை எனக்கு இருக்குன்னு சொல்லிட்டேன்.
ம். ஆமாம்.
வீட்டு குடும்பத்தால் சந்தோஷம் இல்லை, சகல பாக்கியமும் இல்லை.
ம். ம்.
பல குழப்பத்தை கொண்டு வர காரணமாக இருந்து கொண்டிருக்கிறாங்க.
ம்.
அதை கவனமாக செலுத்தி வரணும்.
ம்.
கவனமெல்லாம் செலுத்தினா கட்பாடு உடஞ்சி போயிடும்.
ம்.
அதெல்லாம் புரிஞ்சுக்குங்க. ஏய் ம மகனே, வந்த காலம் உனக்கு என்னென்ன பேசினேன் எல்லாம் சரி பண்ணணும்னா பண்ணலையா? வேண்டான்ன காரியம் சரி வரலையா? வேண்டான்னு விட்டுணும்ல. ஆலயத்துக்கு வந்துட்டா மட்டும்
கேட்காதீங்க, என்ன பண்ணுங்க, கேட்காத பண்ணுறாங்க.
அப்படி புரியக்கூடாது.
சரி.
வேணும்னு சொல்லிட்டுனா நடக்கலாம்.
ம்.
வேண்டான்னு சொன்ன காரியத்துக்கு போயிட்டீங்கன்னா பிழை பிழை தான்.
ம்.
அதை போல் எல்லோருக்கும் சொன்ன சொல் நடத்தி அந்த மக்களே, என் ஆலயம் வந்து உங்களுக்கு எல்லாமே இருக்கும், எல்லா வரமும் அளிச்சிருக்கு.
ம். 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 ம்.
அந்த நம்பிக்கை என்னைக்கு மாறக்கூடாது.
ம்.
முன்னால் பேசணும் சொல்ல பின்னால் வரைக்கும் நினைவுல இருக்கணும்.
ம்.
அனைவருக்கும் பல சந்தோஷத்தை வழங்கிட்டு ஆலயம் செல்ல போகிறேன்.
ம். ம். ம்.
அனைவரும் என் கவனத்தோடு என்னை வந்து கவனத்தை நான் வீணாக விட போகிறவளே இல்லை.
சரிம்மா.
பாக்கியாக செலுத்தினா வீணாக விட்டுருங்க.
ம்.
கொஞ்சம் கட்பாடாக வாங்க.
ம். சரிம்மா.
வராங்க.
ம்.
எத்தனையோ கதை இந்த ஆட்சி ஆலயத்துக்கு எழுதுறாங்க, பல சோதனை பண்ணுறாங்க, பல விளையாட்டு உருவா உற்பத்தி செய்கிறாங்க.
ம். ம். ம்.
இதையெல்லாம் அப்புறம் படிப்படியாக பட்டங்கள் வரக்குள்ள கட்டங்கள் மாறி போயிடும்.
சரிம்மா.
கரெக்டுக்கு வந்தால் கரெக்டாகவே வந்து கொண்டிருக்கும்.
சரி.
அந்த நினா நிதானத்தை அனைவரும் புரியுங்கடா.
சரிம்மா.
அலை சொல்கிறேன்.
ம்.
இதுக்கு மேல் வந்த உலகத்துக்கு அழி நிறையாக இருக்குது வரும்.
ம்.
இதுக்கு மேற்பட்ட சந்தோஷம் துன்பத்தோட வந்த மக்கள் பதினேழாக இருக்கிறது.
பதினேழு பேர் துன்பம்.
ம்.
அலங்காரத்துக்கு வந்த மக்கள்
கல்யாணத்துக்கு
ஏழு பேராக இருக்கிறது.
ம்.
கல்யாண நேரம் ஏழு,
அருள்வாரத்துக்கு வந்த மக்கள்
ம்.
பொங்கல் பாக்கியம்
ஒன்பதாக இருக்கிறது.
ஒன்பது.
சரி.
இன்னைக்கு வந்துக்கிட்டு வீட்டில்
இதில் இவ்வளவு பாக்கிகளை வந்து கேட்க வந்திருக்காங்க.
ம்
சரி.
நடைமுறைக்கு வந்த காரணத்தை இடைவெளியில் வந்து என்னமான்னு கேட்கணும்.
கேட்கணும்.
சரி.
பூசைக்கு வந்தேன், கலந்தேன், போனேன்
வாங்கிட்டோம் வாங்கிட்டோம்.
ம்.
அப்படிங்கிற காரணங்கள்லாம் புரியக்கூடாது.
சரி, வாங்கிட்டு வந்தான்.
சரிம்மா.
இந்த நேரம் என்ன கட்டம் வரும், இந்த நேரம் என்ன நடக்கும், இந்த நேரம் உங்ககிட்ட பரிவர்த்தனைக்கு வந்த என்ன செய்வேன்னு கேட்கணும்.
ம்.
ஏம்மா
சரிம்மா.
அப்போ தான் புரிய முடியும்.
வாங்கிட்டு வந்தாங்களா? வாங்கிட்டு வாங்கிட்டாங்களா? வந்தாங்களா? கேட்டாங்களா?
<laughs> நான் சொன்னதெல்லாம் நீ புரியாமல் இருக்க வேண்டாம்.
ஒரே நாள் நான் போயிட்டே இருக்கிறேன்.
அதுக்கு சோதனை விளையாட்டு. உங்கள் விளையாட்டை கட் பண்ணுங்க, உங்கள் விளையாட்டை சந்தோஷப்படுத்துங்க,
அதை பார்த்துக்க.
ம்.
உங்கள் சொல்லை கட்பாடாக கொண்டாந்தீங்க. மித்ததெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், உனக்கு என்ன
இல்லை உன்கிட்ட சொன்னது என்னன்னு கேட்குறேன் நான்.
வேண்டிக்க சொல்லும், சொல்லட்டும்,
ம்.
சரி வருமா?
சோதனை புரியட்டும். அது வந்தா என்ன வரலன்னா என்ன, நீ அதை கேட்குற.
ரைட்டு, நல்லது. கொண்டா பொருள் கொடு.
அது எனக்கு பிடிவாதம் வந்தால் தன்னை போல் வரும்.
ஆ அதான்
சரி.
அது அப்படியே ஒரு மரம் காய் காய்ச்சி பழம் பழுக்குண்டா,
அது பொருள் மட்டும்
ஆ.
வருஷமெல்லாம் பழுத்திட்டே இருக்குமா,
அது விழுந்து விழுந்து போயிடும்.
இருக்காதும்மா.
காய்ச்சிட்டே இருக்குமா?
இல்லைம்மா.
அந்த பழம் பழுத்து அது கீழே உளுந்து போயிடும்.
ஆ.
காய்க்கிற பருவம் போனால் காய் காய்க்காமல் விட்டு விடும்.
ஆ.
அதை போல் ஒவ்வொரு பருவம் வரக்குள்ளே நான் பிடிக்கிறவன்.
ம்.
ம்
சரி.
ஓடும் போது பிடிச்சா கொஞ்சம் கொஞ்சமாக ஓடி போகலாம்.
ஓஹோ!
ஓடாத போது பிடிச்சிட்டா
ஆ,
எங்கே போவ?
ஓட
வயசான
ஓடுமா.
முடியாது.
வயசான போகிற.
அதை காரணம்லாம் நான் சாதிக்கலைன்னா நான் தெய்வம் இல்லைடா.
சரி ரைட்டு. இந்த கிடையாது ஏற்றல
உங்களுடைய காரணத்தை கரெக்ட் பண்ணிக்கங்க,
அது பண்ணிக்கலாமா?
சரி. அது ஆ, அதே.
சொல்லு கட் பண்ணுங்க. ம்
கிடையில் ஏர் இருக்குமா? யார் சாணம் சாணம் குடல்கள் தானியங்கள் இது யார் இது?
என்ன? ம் ம் அது பெருமாள் எங்கள் அண்ணன்.
ஆ நல்லா
ரைட்டு.
கண்ணனிடம் போய் ஒரு முறை வேண்டனா அந்த காணிக்கையை செலுத்தவில்லை.
ம் அது ரெண்டு இடத்துக்குமா? என்னங்கம்மா அந்த கடைசி அங்கேயும் போய் உட்காந்துருக்கா?
அதில் அந்த பக்கம் கடைசி கொண்டு என்னப்பா என்ன உட்கார்ற?
உட்காந்துட்டா
ஆ.
உட்காந்துக்கா நீ, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை.
சரி,
ம் உனக்கு என்ன ஆசை செலுத்துமோ அந்த ஆசையை நீ செலுத்தலாம்.
இது மூணு அங்கே தான்.
நான் சொல்லிட்டேனே, என் ஆசை இருந்தால் என்கிட்ட கல கணக்கில் கலக்கலாம்.
சரி அந்த ம்
ஆசை மீறி போனால் அவதாரம் மீறி போகும், அது ஒன்றும் பண்ண முடியாது.
போயிடும் போயிடும். சரி, அவருக்கு அது மாதிரி சொன்ன மாதிரி செலுத்திட்டா?
அதை புரிஞ்சுக்க. செய்யலாம்டா, வேண்டிட்டு வந்தா
ம்
ஆஹா.
நல்லபடியாக உடல்நிலை சமாதானம் ஆனால் பொங்கல் பூசையோடு நான் வந்து உன்னை வணங்கிக்கிறேன்னு கும்பிட்டுண்டா.
ரைட்டு. சரி.
அது மறந்து போயிட்டா.
ஆ, சரிம்மா.
மறந்ததுனால சிவன் சக்தி நாங்கள் கூட வந்து அழைச்சி எங்கள் கண்ணனுக்கு பூசை கொடுக்கணும்னு சொன்னேன்.
அது ஐயர் கேட்க வேண்டியதானே?
சரிம்மா.
அப்போ வந்தது யார்? சிவன் ஒருத்தன், சக்தி ஒருத்தி துணைக்கு வந்தா.
ஆமாம். ஆ.
ரெண்டு துணைக்கு.
அப்புறம் கண்ணனுக்கு பூசை சொன்னா, அப்போ நீ செஞ்சிடு.
ஆ. சரிம்மா.
சரி செஞ்சு அதான் நாலு பேர் தருமாங்க சொன்னீங்க.
பார்க்கலாம். அது அந்த தர்மம் வாங்கினேன்னா வாங்கலைன்னா
வாங்கிட்டு சேர்த்தானா வாங்கினது
வாங்கின போதுமா இன்னும் கொஞ்சம்?
தர்மத்தை வாங்கி எனக்கு கொண்டான்னா அது தர்மம் போடாதீங்கள கேட்டால் பிச்சை கேட்குறான்னு சொல்லுவாங்க.
ஆ.
சொல்லிட்டு போகிறாங்கம்மா.
அதை புரிஞ்சிக்க.
அது உனக்கு தானே, நான் அதுக்கா
நான் பிச்சைக்கு யாருக்குமே சொன்னவில்லைடா.
இல்லை ஏன் செய்ய?
வேண்டிக்க.
ம், அது எப்போ செய்யறது?
எல்லாரும் வேண்டிக்கிறீங்களா மக்களா?
அம்மா.
சரிம்மா, வேண்டிக்கிறோம்மா.
எல்லாம்
ம்.
அம்மா எனக்கு ஒரு
அம்மான்னு வந்துட்டீங்க மக்களா. வண்டி வாகனம் போக்குவரத்து நெரிசல் காணாமன்னு சொல்லிட்டேன்.
திங்கக்கிழமை இடையில கேட்டு. ம்.
அது நீங்கள் நிதானமாக போய் வரணும்.
வண்டி வாங்கினதில்ல
ம்.
உடல் ஆரோக்கியம் இனிமேல் தலைவிழுதான் மக்களுக்கு உலகத்தில் மாறணும். எத்தனையோ கதை இருக்குன்னு சொல்கிறீங்க.
ம்.
அது மாறும்போது நீங்கள் உடலை முதலாக கவனிக்க தான் உங்களுக்கு சிறிய பச்சளை உருவாக்கினேன்.
எடை. ம்.
அந்த பச்சளை என்ன செஞ்சுட்டேன், தர்மம் செஞ்சுட்டேன்.
ம்.
தர்மத்தை கொடுங்கன்னு சொல்லிட்டேன்.
ம்.
இந்த தர்மத்தை நீதியாக இன்னும் மாறாமல் இருக்காங்க.
ஆமாம்.
அது நீங்கள் சாப்பிட்ட மக்களுக்கு பெரும் துன்பத்தை அப்படியே அமுக்கிக்கிட்டு வந்துடும்.
ம்.
அதை புரிஞ்சுக்குங்க.
சரி.
புரியுதா?
ஆமாம். இந்த மக்கள் மருந்து மாத்திரை உணவு சந்தோஷம் விஷப்பொருள் மகனே. அதை உணவளிக்கும் போது உள்ளமே வெந்து போய்விடும்.
ஆமாம்மா. ம்.
அதனால பச்சளையினால் பல கோடி பாவங்கள் தீரும். அது மக்கள் புரியல. தர்மம் செய்தால் புரிய மாட்டாங்க மகனே, பாவம் செஞ்சால் புரியுவாங்க.
ஆமாம்மா. ஆ.
அதையும் சந்திச்சுங்க.
ம்.
நான் போய் வர நேரம் ஆச்சு.
சரிம்மா, ரொம்ப சந்தோஷமா.
மக்கள் அனுப்ப
ஓ, மக்கள் இருக்கிறாங்கன்னு உனக்கு ரொம்ப என்ன
சரி சரி, ஆ, அது
நேரத்தோட பூசை
ஆ.
ஆமாம், மக்கள் இருக்கணும்ல, நான் இருந்தால் உனக்கு என்ன?
செய்யணும் பல முறை சொல்லிட்டேன்டா, ஒரு முறை கேட்கல.
அது வேணாம் ஒன்றும்.
சரிம்மா, சரி, களி எடுத்து பாரு.
மகனே.
ஏப்பா ஆறுமுகம்,
அப்பா.
அம்மா.
ஆறுமுகம்
ஆறு.
அம்மா.
வாங்க வா, டைம் ஆயிடுச்சு.
இருமா.
மகனே மகனே
பள்ளி
இல்லைம்மா, அது திங்கக்கிழமை இடையில வந்து கேட்டுக்கலாம்.
அப்பா.
பள்ளி கூப்பிடுறாங்க.
இது பொதுவில் மட்டும்தான்.
நாளைக்கு வாங்க.
இது பொதுவாக மட்டும்தான்.
ஏமா பள்ளி,
இங்கே பம்பை.
வராங்க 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 வராங்க.
உன்னை ஒரு அழுத்து அழுத்துதான், என்னன்னு கேளு,
நான் போய் வரேன். காலகட்டமாக சந்தோஷத்தை நீங்க புரிஞ்சு வாங்கடா.
அண்ணா வாண்ணா, சாமி கூப்பிடுறாங்க.
என்னன்னு கேளு.
போய் வர மக்களா. நேரம் நேரம் தான் முறையாக வந்த மக்களே, அம்மா துணையாக வருவாங்க. எல்லாரும் புரிஞ்சுக்கணும். மக்களுக்கு துணை வருவேன், துன்பாதங்களுக்கு துணை வர மாட்டேன். வெளியில வந்து அதிகாரத்துக்காக ஆசையோட அந்த மக்கள் எனக்கு பெருசாவே.
ஏடு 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 ஏடு.